வணக்கம், welcome to Astro Predictions. இன்னைக்கு நாம பார்க்க போறது மிதுன ராசிக்கான ஜோதிட ரீதியிலான நெருக்கம் பற்றி தான். மிதுனம் ரகசிய விளையாட்டு. இப்போ மிதுனம் லவ் லைஃப் பத்தி பேசலாம். மிதுனம் இன்டிமசியை சாதாரணமா நடத்தவே மாட்டாங்க. அது அவர்களுக்கு ஒரு அட்வென்ச்சர். ஒரு நிமிஷம் உங்களை கிண்டல் பண்ணி சிரிக்க வைப்பாங்க, அடுத்த நிமிஷம் ஒரு ரகசியம் கிசு கிசுக்குவாங்க. அவர்களோட லைஃப்ல ஒருபோதும் போர் ஆகாது. வரையட்டி தான் அவர்களுக்கு முக்கியம். ஃபன், ஃப்ளர்ட்டி, சர்ப்ரைஸ்கள் நிறைந்தது அவங்களோட காதல். மேலும் ஒரு நாள் பிளேஃபுல்லா சின்ன சின்ன கிண்டல் செய்வாங்க, அடுத்த நாள் ஆழமான உரையாடல் செய்வாங்க. அதுவே டச் போலவே ஹாட்டா இருக்கும். அதுவும் என்ன தெரியுமா, மிதுனம்க்கு ரூலிங் பிளானட் மெர்க்குரி. அதனால அவர்களின் வேர்ட்ஸ் விட், விஸ்பர்ஸ் பியூர் வைபா தான் இருக்கும். மிதுனத்தோட பேஷன் அப்படியே பிசிக்கல் மட்டுமல்ல, அது மென்டல், எமோஷனல், ஃபுல் எக்ஸைட்மெண்ட். அவர்களோட ஜர்னியில் போர்டம் என்றே வராது. இன்னும் இன்னும் விரும்ப வைக்கும் ரீசன்கள் மட்டும்தான் வரும். மேலும் தெரிந்து கொள்ள ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. உங்கள் ரிலேஷன்ஷிப்களின் ரகசிய பக்கத்தை கண்டுபிடிங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.